இங்கே பாருங்க, இந்த கட்லெட் நான் உங்களுக்கு செய்கிறதுக்கு அன்றைக்கு நான் உங்களுக்கு அந்த செய்முறை சொன்னேன். நான் இந்த என்னென்றால் இந்த முட்டையை நீங்கள் வந்து அப்படியே போடாதீங்க, கொஞ்சம் அடியுங்க. நல்லா நல்லா அடித்து நுற்ற வர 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 அடியுங்க. ஏனென்றால் நீங்கள் வந்து இதுக்குள்ளே இந்த முட்டையை துவைக்க இல்லை, இதுக்கு தான் விட போகிறீங்க, இதுக்கு தான் விட போகிறீங்க. அப்போ இதுக்கு விட்டால் இது வந்து ஆக வந்து அந்த கொஞ்சம் சோக்கையாக இருக்கும். ஆகண்டா அதை கட்லெட் மாதிரி வர கஷ்டம் என்ன. ஆனால் நான் அன்றைக்கு சொன்ன மாதிரி கொஞ்சம் ரவை, பச்சை ரவை வேறு தேசிக்காய் விடுறது உங்களுக்கு தெரியும் தானே. ஆனால் புதுசாக நான் செய்து பார்த்தேன்னா என்னென்னா, இந்த கடலை கடலையை ஊற வச்சு, இங்கே பாருங்க, இந்த கடலையை ஊற வச்சு நல்லா பிணையுங்க. பிணைஞ்சு ஒரு கிணக்கு போடாதீங்க. மற்ற பிள்ளைகளுக்கு வந்து புரோட்டீன் இல்லை, சில பிள்ளைகள் சாப்பிட மாட்டோம். அப்போ நல்லா இதை பிணைஞ்சு போட்டு உருளைக்கிழங்கையும் போடுங்க, உருளைக்கிழங்கையும் கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சமாக போட்டு பிணைஞ்சு எங்களோட எங்களோட கைகளெல்லாம் என்ன சோறு சாப்பிட்ற எங்களோட கைகள், அம்மாண்ட கைகள் எல்லாம் அப்படி அமுதம் என்ன. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த கடலை கொஞ்சம் ஏதாவது புதுசுன்னா தான் காட்டுறேன், பழசே எல்லாரும் தானே காட்டுறது. அப்போ நீங்கள் இந்த கடலையே ஊற வச்சு அவிச்சு பண்ணி வருங்க. நாங்கள் வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கிறோம். இப்போ முளைகட்டுறதுக்காண்டி வச்சுக்கிறோம். ஒரு நாள் ஊற வச்சுட்டு இந்த தண்ணியை எடுத்து போட்டு அதை நீங்கள் மூடி வச்சு பார்த்தீங்களாண்டால் ரெண்டு நாளையில் முளை கட்டிடும். முளை கட்டினா அந்த ஒரு ஸ்பெஷலாம், அதில் சத்து கூட. முந்தி போட்ட நான் பழைய வீடியோ நான் கன பேர் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, அதனால் புதுசாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இதையும் போட்டு இந்த முட்டையை அளவாக போடுங்க. இதுக்கு விட்டு இதை விட்டு அளவாக போட்டு இது ரெண்டு மூன்று மறக்காதேங்கோ, பச்சை ரவை, மற்றது கடலை அவிச்சது, இப்போ தேசிக்காய் விடணும் மாதிரி மாதிரி கொஞ்சம் உருளைக்கிழங்கு போடுங்க. இது டின் மீன், வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு, சரியோ. இந்த இதை கொஞ்சமாக அளவாக விட்டுட்டு இந்த நீங்கள் எடுங்கோ. ஏன்னாண்டா ஆக விட்டீங்களாண்டால் இதை முதல் சொன்ன மாதிரி நடக்கும், அதை கவனித்து கொள்ளுங்கோ. மற்றது இது நல்லா ட்ரையாக இருக்கணும். ட்ரையாக இருந்தால் தான் நீங்கள் முட்டை சேர்க்கலாம். ஆனால் இந்த முட்டையில் துவைக்கிற இல்லை, முட்டையை இதுக்கு போட்டுட்டு இப்படியே அப்படியே இப்படியே பிடிச்சி போட்டு நீங்கள் இப்படியே பிடிச்சி போட்டு இதில் பிரட்டிட்டு அப்படியே பொரிக்கிறது தான் சரி. அது போன முறை சொன்னேன் நான், சில பேர் நல்லா வந்து சொன்னவன், நான் அதை இந்த தகவலையும் இந்த கடலையும் சேர்க்குறக்காண்டி திருப்பி போட்டேன் நான். அதை கவனிச்சு கொள்ளுங்க. நல்லா நுற்றியாக அடியுங்க, இது முக்கியம். நுற்றியாக அடித்து போட்டு போடுங்க, அளவாக பார்த்து போடுங்க. உற்றிமிக்க முட்டையை ஒரு முட்டையை அப்படியே போடாமல். ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நான் இப்போ எல்லாம் உருட்டி வச்சுருக்கிறேன். ஆனால் இதுக்குள்ளேயே தான் இந்த முட்டையை போட்டேன் நான். பாருங்க, ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இது எடுத்து நீங்கள் இப்போ இந்த நம்பாட்டிலும் நான் முட்டையை அதுக்குள்ளேயே அடித்து போட்டு போட்டேன் நான். இங்கே பாருங்க, நல்ல இந்த திக்காக இருக்குது. அந்த மற்றது என்னடா இந்த கடலையும் கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் சத்தும் பிள்ளைகளுக்கு, மற்றது அதோட நல்ல கொஞ்சம் இறுக்கமாக வரும். மாவு சில பேர் போடுறா, நான் மா போட்டால் டேஸ்ட்டும் இருக்காது. இங்கே பாருங்க, நான் தோய்ப்பன் இல்லாத தான் போடுறேன். பாருங்க, இப்போ போடுறேன். தோய்க்காமல் தோய்க்காமல் அப்படியே நேரடியாக போடுறேன்.
இங்கே பாருங்க, க கரைஞ்சிருக்கா அல்லது என்ன அதை உடைஞ்சிருக்கா பாருங்க, ஒன்றுமே உடையலை, அப்படியே எல்லாம் வடிவாக வந்திருக்கு. இப்போ நான் இதை எடுத்து இப்போ தான் வாழை இலை கிடக்குது பாருங்க, வாழை இலையில என்ன இந்த பச்சையம் வந்து நல்லம்மா எண்ணெய் கொஞ்சம் இருக்குந்தான். ஐயோ இங்கே பாருங்க திருப்பியும் இந்த சில பேர் கேட்கணும் என்னத்துக்கு இது உடையுதுண்டா. ஆனால் இன்னும் இன்னும் வந்து நீங்கள் கவனிக்கணும், இந்த புதுசாக செய்கிற ஆட்களுக்கு ஒரு நாளும் உடனே க கரண்டியை வைக்காதீங்க. சரியா? உடனே கரண்டியை வைக்காமல் நீங்கள் வேணுமென்றால் இந்த ஒரு டவல் எடுத்து இதை இப்படி ஆட்டி விடுங்க. புதுசாக செய்கிற ஆட்களுக்கு ஆட்டி விடுங்க. உடனே வச்சால் கட்லர் எப்பயுமே சில பேர் சொல்லினா தங்களுக்கு கட்லர் எப்படி செய்து தோய்ப்பெண் மாலை செய்தாலும் அது உடையுதுண்டு. உடனே வைக்க வேண்டாம். கொஞ்சம் ஒரு பக்கம் மெல்லிய நெருப்பில் விட்டு நீங்கள் பொரிய விட்டுட்டு கொஞ்சம் நேரத்தால் தான் பிரட்டுங்க. அதுவும் ஒரு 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 சின்ன குறிப்பு. என்னடா உடனே நீங்கள் கரண்டியை விட்டால் தான் உடையும். இங்கே பாருங்க, இந்த இப்போ சாப்பாடு டைம். அப்போ இந்த வீட்டு என்ன வல்லாரைய பிச்சு கொண்டு இப்போ உடனே சாப்பாட்டுக்கு கழுவி போட்டு, சில நேரம் வீட்டை மகள் வந்து சம்பல் சதா சாப்பிட மாட்டா, நல்லா உப்பு போட்டு வினிகர் போட்டு கழுவி போட்டு கழுவி போட்டு அப்படியே சாப்பாட்டுங்களை வச்சு வச்சு சாப்பிடுவோம். அப்போ உங்களோட வீட்டில் செய்தது பிடுங்கி சாப்பிடக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கோ கட்லட், புதிய முறை கட்லட். அதோட இந்த வீட்டு கியூக்கம்பர், இந்த வீட்டு கியூக்கம்பர், இந்த வீட்டு வல்லாறு பாருங்க, அவ்வளோ சந்தோஷம். ஆ ஆ அவ்வளோ டேஸ்ட். இதை நீங்கள் கடிச்சு ம் அவ்வளோ டேஸ்ட் கட்லெட். நீங்களும் சுவையுங்கோ, சமைச்சு சாப்பிடுங்கோ.